சகோதரர்கள் ஈடுபட்டு இருக்காங்க நேற்று ஒரு வார்த்தை கேட்டார் சுப்பிரமணிய சுவாமி பொறுக்கின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு மாநில செயலாளர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இன்னைக்கு ஒரு லேடி செக்ஸ் உறவுக்காக உறவுக்கு கூடதான் இவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை ரொம்ப கேவலமா கொச்சப்படுத்தி இருக்காங்க மகளிர்களையும் சரி தமிழட்சியும் சரி தமிழர்களையும் சரி இவ்வளவு அவமானமா கேவலமா பேசிருக்காங்க இதை பத்தி நீங்க எதுக்கு எந்த நியூஸையும் போட மாட்டீங்க நேர்பட பேசல அரசியல்வாதி டிஎம் கே அப்படி செஞ்சாங்க ஏடிஎம்கே போய் செஞ்சாங்க பிஜேபி அப்படி செஞ்சு காங்கிரஸ் இப்படி செஞ்சிச்சு கட்சி மட்டும் பத்தி பேசுறீங்கல்ல தமிழர்களையும் தமிழட்சையும் பத்தி இவ்வளவு கேவலமா பேசுனேன் ராஜா ராஜனை பத்தி யாரும் ஏன் இன்னும் பேசாம இருக்கீங்க ஓசி டாக்ஸ் கூட தான் இவ்வளவு பேர் வருவாங்க ஜல்லிக்கட்டு போராட்டை போராட்டம் பொட்டை படு விடா ராஜனை உடனே அரஸ்ட் பண்ணணும் உடனே அரஸ்ட் பண்ணணும் இது எதை பேசணும் பேசணும் ஒரு பொறகின் சொன்னது ஒரு சொன்னதுக்கு बीजेपी முன்னாடி வந்துட்டாங்க

தமிழர்கள் முன்னாடி நம்ம மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா நாங்க இதை விட மாட்டோம் இதை எல்லாரும் பார்வர்ட் பண்ணுங்க எல்லா நியூஸ் தண்ணிங்க